சென்ற நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது நம்முடைய மறைந்த வேட்பாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கணேசமூர்த்தி அவர்களை கிட்டத்தட்ட 2,10,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வச்சீங்க. இந்த முறை நான் உங்ககிட்ட கேட்பதெல்லாம் குறைஞ்சது 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் திரு பிரகாஷ் அவர்களை நீங்க ஜெயிக்க வைக்கணும். ஜெயிக்க வைப்பீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? இதே உணர்வு, இதே எழுச்சி. இன்னும் 2 நாட்கள் தான். பிரச்சாரத்தை ஏற்கனவே வேட்பாளர் முடிச்சிட்டாரு, நீங்களும் எல்லாம் முடிச்சிருப்பீங்க. இருந்தாலும் உங்ககிட்ட நான் கேட்பதெல்லாம் இருக்கிற 2 நாள் இந்த பிரச்சாரத்தை ஏன் நம்முடைய உதயசூரியன் சின்னத்திற்கு பிரகாஷுக்கு வாக்களிக்கணும், ஏன் நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரணும், ஏன் ஒன்றிய பிரதமர் பாஜக பாசிச பாஜக அரசை ஓட ஓட விரட்டணுன்ற பிரச்சாரத்தை அடுத்த 2 நாள் நீங்க பண்ணீங்கன்னா நிச்சயமா 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல திரு பிரகாஷ் அவர்கள் வெற்றி பெறப்போவது உறுதி. நம்முடைய தலைவர் அவர்கள் 2021 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று தமிழ்நாட்டு மக்கள் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சரானார். அப்போ மொடக்குறிச்சி நீங்க வெற்றி வாய்ப்பை கொடுக்கல, நம்ம இந்த மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் வெற்றி வாய்ப்பை இழந்துட்டோம். இருந்தாலும் தலைவர் என்ன தெரியுமா சொன்னார்? நம்முடைய கழக தலைவர், உதயசூரியனுக்கு வாக்களிச்சவங்க பெருமைப்படுற அளவுக்கு நான் என்னுடைய பணிகளை செய்வேன். அதே மாதிரி நம்முடைய கூட்டணிக்கு வாக்களிக்காதவங்க உதயசூரியனுக்கு வாக்களிச்சிருக்கலாமே, உதயசூரியனுக்கு வாக்களிச்சு நம்முடைய கூட்டணியை ஜெயிக்க வச்சிருக்கலாமே நினைக்கிற அளவுக்கு என்னுடைய பணிகள் இருக்கும் அப்படின்னு சொன்னார். இப்போ இந்தியா கூட்டணி அறிக்கையில் தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம், நிறைய வாக்குறுதிகள் கொடுத்துருக்கிறோம். தாய்மார்கள் இங்கே எத்தனை பேர் வந்திருக்கீங்க, நீங்க சொல்லுங்க. 2014ஆம் ஆண்டு 10 வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? 10 வருஷத்துக்கு முன்னாடி, நீனும் 10 வருஷம் முன்னாடி 450 ரூபா இருந்துச்சுமா கேஸ் சிலிண்டர் விலை. மோடி அவர்கள் வாக்குறுதி கொடுத்தாரு, கேஸ் சிலிண்டர் விலை மானியம் கொடுத்து குறைப்பேன்னு. இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோமா? இது சும்மா டம்மி தான், இது ஒரிஜினல் இல்லை. இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோமா? ஏத்துனது யாருமா? தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க, கண்டிப்பா இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுச்சுன்னா, நம்முடைய கூட்டணி ஆட்சி அமைச்சுன்னா கேஸ் சிலிண்டர் விலை மானியத்தோட சேர்த்து ஒரு கேஸ் சிலிண்டர் விலை 500 ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. செய்வார் நம்பிக்கை இருக்காமா? அதே மாதிரி பெட்ரோல் விலை, பெட்ரோல் வச்சிருக்கீங்களா? பெட்ரோல் விலை 1 லிட்டர் பெட்ரோல் 75 ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். மோடி ஆட்சிக்கு வரும்போது 10 வருஷத்துக்கு முன்னாடி 70 ரூபா தான் இருந்துச்சு. மாசம் மாசம் பெட்ரோல் விலையை ஏற்றி எனக்கு கிட்டத்தட்ட 120 ரூபாய் கிட்ட வந்துருச்சு 1 லிட்டர் பெட்ரோல். தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க, 1 லிட்டர் பெட்ரோல் 75 ரூபாய்க்கு தரேன்னு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. செய்வார் நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி டீசல் விலைமா, டீசல் விலை 1 லிட்டர் டீசல் 65 ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் தலைவர் செய்வார் நம்பிக்கை இருக்கா? இதெல்லாம் நடக்கணும்னா வர்ற வெள்ளிக்கிழமை வாக்குச்சாவடிக்கு போய் உதயசூரியன் சின்னத்துல பிரகாஷுக்கு நீங்க வாக்களிச்சு 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? ஏன் உங்களுக்கு இப்ப நம்ம சில வாக்குறுதிகள்லாம் கொடுத்தேன்ல, சொன்னேன்ல, உங்களுக்கு ஏன் நம்பிக்கை இருக்கு தலைவர் செய்வார்னு?
செய்வார்ல? ஏன் தெரியுமா? அவர் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். மக்கள் வாக்களிச்சு 2021 தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமா வாக்களிச்சு ஆதரவு கொடுத்து மக்களுடைய அன்பை பெற்று மக்களுடைய ஆதரவு பெற்று முதலமைச்சரானவர். யார் காலையில போய் விழுந்தாரா? தவழ்ந்து தவழ்ந்து எங்கேயா போனாரா? அப்படி யார் முதலமைச்சரானாரு? யார் தெரியுதா? யாரு கீழே படுத்திருக்காருல்லம்மா முட்டி போட்டு, அவர் யாருன்னு தெரியுதாம்மா? இவர் பேர் பாதம் தாங்கி பழனிசாமி. இவர் தான் முன்னாள் முதலமைச்சர். இப்படிதான் முதலமைச்சர் ஆனாரு. நீங்க வாக்களிச்சிங்களா? திரு பாதம் தாங்கி பழனிசாமி முதலமைச்சர் ஆகணும்னு வாக்களிச்சிங்களா? அந்த அம்மையார் இறந்த பிறகு ஜெயலலிதா அம்மையாருக்கு வாக்களிச்சிங்க, தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிச்சிங்க. அந்த அம்மையார் இறந்த பிறகு இந்த மாதிரி தவழ்ந்து தவழ்ந்து போய் டேபிள் சேருக்குள்ள பூந்து போய் சசிகலா அம்மாவோட காலை பிடிச்சி முதலமைச்சராகி அடுத்த நிமிஷமே அந்த அம்மா காலை வாரி விட்டவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. ஞாபகம் இருக்கா? அந்த அம்மா ஜெயிலுக்கு போனோன்னு என்ன சொன்னாரு? யாரு இந்த சசிகலா, நீயா என்ன முதலமைச்சர் ஆக்கணும்னு கேட்ட பச்சை துரோகி இந்த எடப்பாடி பழனிசாமி. அவர் சசிகலா அம்மாவுக்கு மட்டும் துரோகம் பண்ணலாமா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் துரோகம் பண்ணியிருக்காரு. 4 வருஷம் பாஜகவோட கூட்டணியில் இருந்துட்டு தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகள், மாநில உரிமைகள், நம்ம மாநில உரிமைகள் மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநில உரிமைகளை அதிமுக அடிமை அதிமுக பாஜகவுக்கு விட்டு கொடுத்துருச்சு. அதாவது மொழி உரிமை விட்டு கொடுத்துட்டாங்க, நிதி உரிமை விட்டு கொடுத்துட்டாங்க, கல்வி உரிமையை விட்டு கொடுத்துட்டாங்க. கல்வி உரிமை உங்களுக்கு தெரியும், நீட் தேர்வை கொண்டு வந்தாங்க. 2010ஆம் ஆண்டு இந்தியாக்குள்ள நீட் தேர்வு வந்துருச்சுமா. அப்ப முதலமைச்சராக இருந்தவர் கலைஞர் என்ன சொன்னார்? தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு வேணாம், எங்களுக்கு நுழைவுத் தேர்வு தேவையில்லை, நாங்கள் சரியான திறமையான மருத்துவர்களை மருத்துவமனைகளை தமிழ்நாட்டில் வச்சிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு தான் கூப்பிடுவாங்க, இந்தியாவுடைய மெடிக்கல் ஹப். வடநாட்டிலேருந்து யாருக்காவது என்ன உடம்பு சரியில்லைனாலும் தமிழ்நாட்டுக்கு போங்க, இந்த டாக்டர் இருக்கார். உலக புகழ்பெற்ற மருத்துவமனைகள், உலக புகழ்பெற்ற டாக்டர்கள் இருக்கிற ஒரு தமிழ்நாடு. அவங்கெல்லாம் யாரும் நீட்டெல்லாம் படிக்கல, 12ஆம் வகுப்புலேருந்து படிச்சு கிராமப்புறங்கள்லேருந்து ஏழை எளிய மாணவர்கள் படித்து மருத்துவர் ஆகணும்னு கலைஞர் நீட் தேர்வை ரத்து பண்ணாரு. இன்னும் சொல்ல போனா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா இருந்தாங்கம்மா, அவங்க இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு விடலை, கல்வி உரிமை எங்களுக்கு வேணும்னாங்க. ஆனா அந்த அம்மா இறந்த பிறகு இங்க இருக்கக்கூடிய இந்த அடிமை கூட்டம் பாஜகவுக்கு பயந்து நீட் தேர்வு உள்ள விட்டாங்க. அவங்க நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்கு வேணும்னு ஆதரவு கொடுத்து ஓட்டு போட்டாங்க. அனைத்து 234 உறுப்பினர்கள்ல 230 உறுப்பினர்கள் நீட் தேர்வு வேணான்றாங்க, அதிமுக உட்பட. ஆனா பாஜக நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்கு வேணும்னு. அந்த பாஜக நமக்கு தேவையா? மோடி என்னம்மா பண்ணாரு? வந்து பார்த்தாரா? 6 மாசம் நம்ம எல்லாரும் வீட்டில் உட்கார வச்சாருல்ல, கிட்டத்தட்ட ஜெயிலில் உட்கார வைக்கிற மாதிரி நம்ம 6 மாசம் எல்லாரும் வீட்டில் உட்கார்ந்தோம். யாரும் எந்த வேலையும் பார்க்கல, வெளில வரக்கூடாதுன்ட்டாரு, எல்லாத்தையும் இழுத்து மூடுங்கன்ட்டாரு.
ஏதாவது இழப்பீடு தொகையாவது கொடுத்தாரா? 6 மாசம் நம்மளை வேலை பார்க்க விடல, ஒரு அரசு இழப்பீடு தொகை கொடுக்கணும்ல. வசூல் பண்ணாரு, PM care ஃபண்டுன்னு வசூல் பண்ணாருமா, கிட்டத்தட்ட 32,000 கோடி. அதுக்கு இப்போ வரைக்கும் கணக்கே காட்டல. RTIல தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டா கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. 32,000 கோடிக்கு கணக்கு கிடையாதும்மா. வாங்கினாரு கோவிட் காலத்துல PM CARES ஃபண்டுன்னு வசூல் பண்ணாரு. ஒரு ரூபாய்க்கு கூட இதுவரைக்கும் கணக்காட்டல. ஆனா நம்ம தலைவர் என்ன பண்ணாரு, கோவிட்ல கோயம்புத்தூர்ல ஒரு மருத்துவமனைக்கு போய் பிபி கிட்ட போட்டுட்டு ஊசி போட்டுட்டு அவரே போய் மருத்துவமனைக்குள்ள போய் கோவிட் நோயாளிகளுக்கெல்லாம் தரமான மருத்துவம் பார்க்கப்படுதான்னு ஆய்வு செஞ்ச இந்தியாவிலே ஒரே முதலமைச்சர் நம்முடைய கழக தலைவர் அவர்கள். நான் இவ்வளவு நேரம் பேச இல்லம்மா, நான் வந்து சொன்னேன் நம்முடைய திட்டங்கள் என்ன, நம்முடைய தலைவர் முதலமைச்சராக என்னென்ன பண்ணியிருக்காரு, என்னென்ன திட்டங்கள் வாக்குறுதி கொடுத்துருக்கோம்னு நான் சொல்றேன். ஆனா இன்னொரு பக்கம் ஒரு மனுஷன் ஒரு நாட்டை, நம்ம இந்தியா நாட்டை 10 வருஷம் ஆண்டிருக்காரு. யாரு? தமிழ்நாட்டுக்கு ஒரு புள்ளையாவது புடுங்கி போட்டிருக்காரா? ஏதாவது செஞ்சிருக்காராமா? மிக்ஜாம் புயல்ல பாதிக்கப்பட்ட மக்கள் அனைத்து மக்களுக்கும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இழப்பீடு தொகையாக 6,000 ரூபாய் கொடுத்தாரு. திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டம் உங்களுக்கு தெரியும், ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி இந்த 2 மாவட்டமும் மூழ்கிடுச்சு. கிட்டத்தட்ட 25,000 கோடி ரூபாய் இழப்பீடு. ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெஞ்சுது. தலைவர் அவர்கள் கிட்டத்தட்ட வீடு இழந்தவங்களுக்கு 4 லட்சம், வீடு பழுதடைஞ்சவங்களுக்கு 2 லட்சம், உயிரிழப்புக்கு 5 லட்சம்னு கிட்டத்தட்ட 2500 கோடி ரூபாய்க்கு அரசு நிதியை கொடுத்திருக்கிறாரு. ஒன்றிய அரசு எவ்வளவு தெரியுமா கொடுத்துச்சு? ஒரு பைசா வரைக்கும் கொடுக்கலமா இப்போ வரைக்கும். அதுதான் சொல்ற, நிதி உரிமையை பிடிங்கிட்டாங்க. இப்போ நான் திரு மோடி இருக்காருல்ல, அவருக்கு ஒரு பேர் வச்சிருக்கேன். நீங்களாம் இனிமே அவர் அந்த பேர் சொல்லி தான் கூப்பிடணும். கூப்பிடுறீங்களா? என்ன இனிமே நீங்க அவரை இந்த பேர் சொல்லி தான் கூப்பிடணும். என்னன்னு தெரியுதாமா? எவ்வளவு? இதுவே செல்லா காசு தான். ஏன்னு சொல்லிடுறேம்மா, இனிமே யாராவது பாஜக காரன் வந்தாங்கன்னா, உங்க சட்டமன்ற உறுப்பினர் வந்தாங்கன்னா கேளுங்க, 29 பைசா எப்படி இருக்காருன்னு கேளுங்க, அவங்களுக்கு புரியும். ஏன்னு சொல்லிடுறேம்மா, நம்ம ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். தமிழ்நாடு இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவருமே கட்டுறோம். இது ஜிஎஸ்டி வரியை கொண்டு வந்ததும் அவர் தான். யாரு? 29 பைசா தான் கொண்டு வந்தாரு. நேற்று தலைவர் சொன்னார், ஜிஎஸ்டிங்கிறது வரி கிடையாதுங்க, அது சரியான வழிப்பறி கொள்ளை. அந்த அளவுக்கு மோசமாக கொள்ளை அடிச்சிட்டு இருக்காங்க இந்த ஜிஎஸ்டி வரி மூலமா. இந்த ஜிஎஸ்டி வரி நம்ம கட்டுறோம்ல, தமிழ்நாட்டிலேருந்து ஒவ்வொருத்தர் கட்டுறோம்ல, நம்ம கட்டுறோம்ல, நம்ம ஒரு ரூபா கட்டணும்னா ஒன்றிய அரசோட வேலை என்னன்னா எல்லா மாநிலத்துக்கும் ஜிஎஸ்டி வரியை வாங்கி அதை பகிர்ந்து கொடுக்கணும். எவ்வளோ கொடுக்குறீங்களோ அதை திருப்பி கொடுக்கணும், அவ்வளோதான் ஒன்றிய அரசோட வேலை. ஆனால் ஒன்றிய அரசு என்ன பண்ணுதுன்னா, தமிழ்நாட்டிலேருந்து நம்ம வந்து ஒரு ரூபா கட்டினா நமக்கு திருப்பி எவ்வளோ தெரியுமா தராங்க?
வெறும் 29 பைசாமா. உத்தரப்பிரதேச மாநிலம் தெரியுமாமா? அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் பேரு திரு யோகி ஆதித்யநாத். பாஜக ஆளுகின்ற மாநிலம். அந்த மாநில மக்களும் 1 ரூபா ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. அவங்களுக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா கொடுக்குறாரு? 3 ரூபா. உத்தரப்பிரதேச மக்கள் பாஜக ஆளுகின்ற மாநிலம் 1 ரூபா கொடுத்தா நமக்கு எவ்வளவு? பீகார் மாநிலம் தெரியுமாமா? பீகார் மாநில முதலமைச்சர் பேரு நிதிஷ்குமார். பாஜக ஆளுகின்ற மாநிலம். அந்த மாநிலத்து மக்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. அந்த மாநில மக்களுக்கு ஒன்றிய அரசு 1 ரூபா கொடுத்தா திருப்பி எவ்வளவு கொடுக்குறாங்க தெரியுமா? 7 ரூபா. பீகார் மக்களுக்கு 1 ரூபா கொடுத்தா 7 ரூபா. உத்தரப்பிரதேச மக்கள் 1 ரூபா கொடுத்தா, தமிழ்நாட்டு மக்கள் 1 ரூபா கொடுத்தா, எவன் அப்பன் வீட்டு காசை எடுத்து எவன் அப்பன் வீட்டுக்கு யாருமா கொடுக்கறது? நம்மளுடைய வரிப்பணம், தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணம். தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்காம தமிழ்நாட்டு மக்களை பழி வாங்கணும்னு, ஏன்னா நீங்க அவர் எப்போ வந்தாலும் ஓட விடுறீங்க. போன வாட்டி பெரிய அடி கொடுத்தீங்க, 39 தொகுதி ஜெயிக்க வச்சீங்க. இந்த முறை அதை விட மிகப்பெரிய அடியா இருக்கணும். 40க்கு 40 ஜெயிச்சாகணும். 29 பைசா காட்டணும். திமுகனா யாரு, தமிழ்நாட்டு மக்கள்லாம் யாரு? மானமிகு சுயமரியாதைக்காரர்கள். எங்களுக்கு எங்களுடைய உரிமைகளை கொடுங்க. நம்முடைய உரிமைகள்லாம் மொழி உரிமை, கல்வி உரிமை, நிதி உரிமை, இப்படி அனைத்து உரிமைகளையும் போட்டு திருப்பி திரு பாதந்தாங்கி பழனிசாமி பாஜக கிட்ட அடகு வச்சுட்டாரு. இப்ப அதெல்லாம் மீட்கணும்னா நீங்க ஒரு நல்ல பிரதமர் வரணும்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு பிரதமர் வரணும்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கு நிதி உரிமையை திருப்பி தரக்கூடிய பிரதமர் வரணும்னா, நீங்க அனைவரும் சேர்ந்து பிரகாஷ் அவர்களை உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிச்சு ஜெயிக்க வச்சு நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கணும். வர இருக்கின்ற தேர்தல் 29 பைசாவா இல்ல திராவிட மாடல் அரசா, ஒன்றிய அரசு எந்த அரசு அமைக்க போகிறது உங்க கையில இருக்கு. அதே மாதிரிமா ஒன்றிய பிரதமர் மோடி இப்ப தமிழ்நாடு சுத்தி சுத்தி வராரு. ஏன் 10 வருஷமா வந்தாரா? இப்ப மட்டும் வராரு. ஏன் வராரு? மக்களை ஏமாத்தலாம், வாக்கு வாங்கிடலாம் அப்படின்னு ஏமாந்துடாதீங்கம்மா. இதே மாதிரி 2019 ஆண்டு வந்தாரு. அப்ப நாடாளுமன்ற தேர்தல் வந்து என்ன பண்ணாரு? 29 பைசாவும் நம்ம பாதந்தாங்கி பழனிசாமி என்ன பண்ணாங்க தெரியுமா? ஒரு திருட்டு வேலை பண்ணாங்க. மதுரையில ஒன்றிய அரசு சார்பாக, ஒன்றிய அரசு நிதி சார்பாக எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சியை நடத்திட்டு காம்பவுண்ட் வால் மட்டும் கட்டிட்டு போயிட்டாங்க. கட்டி முடிச்சாச்சுன்னு சொல்லிட்டாங்க. நான் போன 2 வருஷத்துக்கு முன்னாடி சட்டமன்ற தேர்தல் போது அந்த பக்கம் போயிருந்தேன். உள்ள போய் சரி இதான் எய்ம்ஸ் மருத்துவமனையா காட்டுங்க உள்ள போலாம். உள்ள போய் பார்த்தா வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார்ல, கிணத்த காணும், அது மாதிரி மருத்துவமனையே காணுமா, வெறும் காம்பவுண்ட் வால் தான் இருக்கு. ஒன்னே ஒண்ணுதாம்மா இருந்துச்சு. இதோ இந்த செங்கல்.
இது மட்டும்தான் அடிக்கல் நாட்டி வச்சுட்டு போயிட்டானுங்க. யாரு? 29 பைசாவும் பாதம் தாங்கி பழனிசாமியும். ஆனா என்ன தெரியுமா சொல்லிட்டாங்க, மருத்துவமனை கட்டி முடிச்சுட்டோம்னாங்க. இது வரைக்கும் ஒரு பைசா நிதி ஒதுக்கீடு செய்யலாமா? வச்சது ஒரு கல், அடிக்கல் நாட்டினது ஒரே கல், அதை நான் பிடுங்கிட்டு வந்துட்டேன். இப்போ கல்லை காணும்னு தேடிட்டு இருக்கானுங்க. நான் சொல்லிட்டேன், மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் கல்லை திருப்பி தரமாட்டேன், மருத்துவமனையை சீக்கிரம் கட்டி முடிங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இல்லை திரு எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப கோவம் வர வருது. எடப்பாடி பழனிசாமி இல்லை, பாதம் தாங்கி பழனிசாமி. அவர் என்ன கோவம்னா, உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை, என்னை திட்டுறாரு, ரொம்ப திட்டுறாரு. இன்னும் விட்டா அடிச்சிருவார் என்ன பார்த்தா. என்ன திட்டுறாரு தெரியுமா? உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் கல்லோட சுத்துறாரு, கல்லை காட்டுறாரு, கல்லை காட்டுறாரு, எங்க போனாலும் கல்லை காட்டுறாரு. நீங்க கேட்டு தானேமா காட்டினேன், நானா காட்டினேன், நானாவது கல்லை மட்டும் தானே காட்டினேன். இவர் என்ன காட்டுறாரு பாருங்க. என்னம்மா காட்டுறாரு? நானாவது கல்லை காட்டினேன், எய்ம்ஸ் மருத்துவமனை கல்லு காட்டினேன். இவர் என்ன காட்டுறாரு? அது யார்கிட்ட காட்டுறாரு? கொஞ்சமாச்சும் வெக்கமானோ சூடு சொன்ன. நீ எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டிட்டு இப்படி சிரிச்சீங்கன்னா யாரும் உனக்கு குறை சொல்ல போறது இல்லை. சிரிக்கிறது தப்பு இல்லைம்மா, நான் ஒன்றும் உருவ கேலிலாம் பண்ணல. சிரிக்கிறது தப்பே கிடையாது. அனைவரும் சிரிக்கணும், நல்லா சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும். ஆனா இது ஒரு சிரிப்பா? டூத் பேஸ்ட் விளம்பரம் மாதிரி. இந்த அமைதிப்படைன்னு ஒரு படம் ஒரு ஞாபகம் இருக்கா? அதுல ஒரு கேரக்டர் ஒரு ஞாபகம் இருக்கா? யாரு? இதுல எத்தனை அமாவாசை இருக்கு? மருத்துவமனையை கட்டி முடிச்சுட்டு சிரிச்சிருந்தீங்கன்னா உங்க சிரிப்பை பாராட்டி இருக்கலாம். ஆனா இப்படி ஒன்றிய அரசு மோடிக்கு ஒரு அடிமை ஆட்சியை நடத்திட்டு இப்போ தேர்தல் வந்துருச்சுன்னொடனே பாஜகவோட கூட இருந்தா வர்ற ஓட்டு வராதுன்னு சொல்லி இப்ப வெறும் நாடகம் ஆடுறாங்கம்மா. கூட்டணி இல்லைன்னு நாடகம் ஆடுறாங்க. நான் இப்ப கேட்கறேன்ல, எய்ம்ஸ் மருத்துவமனை எங்க எப்ப வரும்னு கேட்டா 29 பைசா தானே பதில் சொல்லணும். அவருக்கு தானே கோவம் வரணும். யாருக்கு கோவம் வருது தெரியுமா? திரு பாதம் தாங்கி பழனிசாமி கோவம் வருது. நீ அதை எப்படி நீ கேட்கலாம் அப்படின்னு. ஏன் இவரை கேட்டா அவரு கோவம் வருது? ஏன்னா ரெண்டு பேரும் பயங்கர கள்ளக்காதல். தேர்தல் முடிஞ்சோன்னு சேர்ந்துருவாங்க. நான் இவ்வளோ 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 பேசுறோம்ல, நீங்க நான் திரு எடப்பாடி பழனிசாமி, திரு பாதம் தாங்கி பழனிசாமி பார்த்து கேட்குறேன், நீங்க தான் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்றீங்கல்ல. நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறேன், திரு மோடி அவர்களை எதிர்த்து கூட வேணாம், நீங்க மோடியை பார்த்து ஒரு மூச்சு விட்டுருங்க பார்ப்போம். ஒவ்வொரு தரப்பு அவர் சொல்றாரு, உதயநிதி ஒன்னே தான் பேசிட்டு இருக்காரு, ஒரே மாதிரி பேசுறாரு, ஒரே வார்த்தையை பேசுறாருன்னு. பின்ன மாத்தி மாத்தியா பேச முடியும்? ஆளுக்கு தகுந்த மாதிரி. நான் என்ன பச்சோந்தியா அதிமுக கார மாதிரியுமே திரு எடப்பாடி பழனிசாமி மாதிரி? திரு எடப்பாடி பழனிசாமி இருக்காருல்ல, பாதம் தாங்கி பழனிசாமி, அவரு ஓபிஎஸ் பார்த்தா ஒரு மாதிரி பேசுவார், மோடியை பார்த்தா காலில் விழுந்துருவார் ஃப்ளாட்டு, அமித்ஷா பார்த்தாருன்னா குட்டிக்காரன் நடிப்பார், சசிகலாமா பார்த்தா காலில் விழுந்துருவாரு. இப்போ போய் சசிகலாமா காலில் விழ சொல்லுங்க பார்ப்போம், அந்த அம்மா எட்டி ஒரே உத உதைக்கும், எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்கேன் நீ எனக்கு அப்படின்னு. எனவே இந்த ஆட்சியை ஒழிக்கணும்னா, நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி அமையணும்னா உங்களோட கைகளில் இருக்கு. செஞ்சிருவீங்களா? நான் இன்னைக்கு முடிச்சுட்டு அடுத்த தொகுதிக்கு போயிடுவேன். நான் சென்னையிலேருந்து கிளம்பி 22 நாள் ஆச்சு. இப்போ நான் என் வீட்டுக்கு போனால் என்ன அடையாளம் தெரியாது அவங்களுக்கு, நீ யாருன்னு கேட்பாங்க. ஏன்னா தொண்டை போயிடுச்சு, போயிடுச்சு. நீங்கள் அடுத்த இன்னும் 2 நாட்கள்மா, இந்த 2 நாட்கள் இந்த பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் வாக்காளர் ஒரு ஒரு வாக்காளராக நீங்கள் யார் யாரெல்லாம் சந்திக்கிறீங்களோ ஒவ்வொரு வாக்காளராக பார்த்து நீங்கள் இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ளணும். நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு மரியாதை வேணும், நமக்கு சுயமரியாதை வேணும். நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்முடைய உரிமைகள்லாம் வேணும், மொழி உரிமை வேணும், தமிழ் முக்கியம், தமிழ் வேணும். இங்கே இருக்கிற ஆளுநர் என்ன சொல்றாரு? ஆளுநர் யாரு? பாஜகவோட கைப்பாவை. என்ன தெரியுமா சொல்றாரு? சட்டமன்றத்துக்கு வந்து தமிழ் தாய் வாழ்த்தெல்லாம் பாட தேவையில்ல, நீங்க தேசிய கீதம் மட்டும் பாடுங்க அப்படின்றாரு. நம்ம தலைவர் வந்து சொன்னாரு, எங்களுக்கு தேசிய கீதம் முக்கியம், நாங்கள் விட்டு கொடுக்கல, ஆனா அதை விட எங்களுக்கு முக்கியம் எங்களுடைய தாய் தமிழ், தமிழ் தாய் வாழ்த்து எங்களுக்கு முக்கியம், நாங்கள் என்னைக்கும் எங்களுடைய மொழி உரிமையை விட்டு கொடுக்க மாட்டோம்னு தைரியமா சொன்ன முதல்வர். இந்த ஆளுநர்மா உங்களுக்கு தெரியும்ல, ஆளுநர் அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? இந்த மாயின்னு ஒரு படம் வந்தது இல்ல, அதுல ஒன்று வரும்ல, ஆமா மின்னல், அது எப்போ வருதுன்னு தெரியாது, எப்போ போகுதுன்னு தெரியாது. சட்டசபைக்குள்ள வர்றதான் தெரியும். தலைவர் எந்திரிச்சு நின்று மயக்க பிடிச்சாருன்னா ஓடி போயிடுவாரு. நடுவில் ஒரு வாட்டி என்ன சொல்லிட்டாருமா ஆளுநர், தமிழ்நாடுங்கிற பேரை மாற்றணும் அப்படின்ட்டாரு. தமிழ்நாடுன்ற பேரு சரியா இல்லை, அதுனா தமிழ்நாடு தனி நாடு, தமிழ்நாடு வேணாம் மாத்துங்க அப்படின்ட்டாரு. பேரறிஞர் அண்ணா வச்ச பேருமா அது. அவர் போராட்டம் பண்ணி அண்ணா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? தமிழ்நாடுன்ற பெயர் தமிழ்நாடுன்னு இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது அண்ணாதுரைன்ற பயம் இருக்கணும்னு சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி தமிழ்நாடுன்னு பேரை வாங்கணும். ஆளுநர் தமிழ்நாடு பேரை மாற்ற சொல்றாரு, தேசிய கீதம் தான் பாடணும், தமிழ் தாய் வாழ்த்து பாடக்கூடாதுன்றாரு. இப்படி நம்முடைய மொழி உரிமை, கல்வி உரிமை, நிதி உரிமை. நான் ஒன்னே ஒன்று கேட்கறேமா, ஒன்றிய அரசு கொடுக்கறது 29 பைசா. அந்த 29 பைசா வச்சுக்கிட்டு இவ்வளவு திட்டங்களையும் இவ்வளவு நலத்திட்டங்களையும் உதவிகளையும் நம்முடைய முதலமைச்சர் செய்கிறாரு. நம்ம நாட்டுக்கு, நம்ம தமிழ்நாட்டு மக்களை மதிக்கக்கூடிய நிதி உரிமை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பிரதமர் வந்தாருன்னா நம்முடைய தலைவர் கண்டிப்பா போராடி வாதாடி அதிகமான நிதியை வாங்கி இன்னும் நிறைய திட்டங்களை நிறைய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார் நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? எனவே அடுத்த 2 நாள் இந்த பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட நீங்க கொண்டு போய் சேர்க்கணும். இந்த 3 வருஷத்தை என்னென்ன திட்டங்கள் பண்ணியிருக்கோம், ஆட்சிக்கு வந்தா என்னென்ன பண்ணுவோம், இந்த 10 வருஷத்துல பாஜக 29 காசு நம்ம இந்தியாவை எப்படி பின்னுக்கு தள்ளிட்டு போயிருக்குங்கிற பிரச்சாரத்தை நீங்க செய்யணும். செய்வீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன்.
இன்னும் சொல்ல போனா பெருமையா சொன்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்போடு கேட்கிறேன்னா முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர் உதயசூரியன். உங்கள் அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி.